நல்லா ஒரு அகண்ட பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் உப்புக்கல்லை போட்டு நல்லா கலக்கிட்டு அதில் ரெண்டு வெண்டைக்காவை போட்டு நல்லா கழுவணும். அப்புறம் அந்த வெண்டைக்காவோட மேற்பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் நறுக்கிட்டு நடுவில் ஒரு கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் இரவு முழுவதும் ஊற வைக்கணும். காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா இப்படி கொல கொலப்பாக இதை அப்படியே வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்படி குடித்தோம்னா வயிற்றுல உள்ள புண்ணு ஆறும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவு குறையும். கொலஸ்ட்ரால் குறைஞ்சு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பும் குறையும். உடம்பு குளுமையாகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி, இருமல், ஆஸ்துமா இது எல்லாம் குணமாகும். சிறுநீர் போகும்போது ஏற்படக்கூடிய கடுப்பு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் எல்லாமே சரியாயிரும். மலச்சிக்கல் சரியாகும். பார்வை மேம்படும். ஈறுகள் பலமாகும். பித்தப்பையில் கல் இருக்கிறவங்க வெண்டைக்காயை குறைவாக எடுத்துக்கணும். வெண்டைக்காவை சமைக்கும்போது அதிகமாக வதக்கக்கூடாது. அப்படி வதக்கினோம்னா கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும். அதனால் லேசாக வதக்கி சத்து போகாமல் சாப்பிடணும். நன்றி நன்றி.